வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், தமிழகத்தில் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி அரசு பொது விடுமுறையா என அனைவரும் கேள்விக்குறியாக இருந்த நிலையில் தமிழக அரசானது ஒரு முக்கியமான அறிவிப்பை செய்தியாக வெளியிட்டிருக்கிறாங்க. இதை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரி மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு வருகிற இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பொது விடுமுறை என தமிழக அரசு செய்தி வெளியிட்டாங்க. இது உண்மை செய்தி தான், ஃபேக் நியூஸ் கிடையாது. இந்த ஆண்டு இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமது சொந்த ஊர்களுக்கு சென்று மாணவர்கள், அவர்தம் பெற்றோர்கள், ஆசிரியர், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர் ஆகியோரின் நலனை கருத்தில் கொண்டு இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு நாள் மட்டும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அளிக்கவும், இந்த விடுமுறை தினத்தை ஈடு செய்யும் வகையில் இருபத்தி ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பணி நாளாக அறிவித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொது விடுமுறை, அதை ஈடு செய்யும் வகையில் இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பணி நாளாக அறிவித்து தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.